METRO TN NEWS channel நேயர்களுக்கு வணக்கம். புத்தாண்டு ராசி பலன் 2026 கன்னி ராசிக்கு காத்திருக்கும் கண்டம். ஜூன் மாதம் வரை கப் சிப்னு இருங்க. 2025ஆம் ஆண்டு நிறைவடைய இன்னும் ஒரு மாதம் மட்டுமே உள்ளது. வரும் மார்கழி 17ஆம் தேதி புத்தாண்டு 2026 பிறக்கிறது. இந்த புத்தாண்டில் முக்கிய கிரக மாற்றங்கள் நடைபெறவுள்ளன. அந்த வகையில் இந்த ஆண்டு கன்னி ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகும் பலன்கள், பரிகாரங்கள் குறித்து இந்த ஜோதிட கட்டுரையில் விரிவாக தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாவது வழக்கம். இந்த கிரக மாற்றமானது 12 ராசிக்காரர்களுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் வரும் 2026 புத்தாண்டில் முக்கிய கிரக பெயர்ச்சிகள் நடைபெற உள்ளது. 1/1/2026 மார்கழி மாதம் 17ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று புத்தாண்டு பிறக்கிறது. 2026 புத்தாண்டில் நிலம் மற்றும் தங்கத்தில் முதலீடு செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். திருக்கணிதத்தின்படி சனி ஏற்கனவே மீனம் வீட்டில் இருக்கிறார். இந்த ஆண்டு ஜூன் 2ஆம் தேதி குரு பெயர்ச்சி, டிசம்பர் 5ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி ஆகிய இரண்டு பெயர்ச்சிகள் நடைபெற உள்ளன. குரு இந்த வருடம் உச்சமடைந்து கடகத்திற்கு வருகிறார். மீண்டும் அதே குரு அக்டோபர் 31ஆம் தேதி சிம்ம ராசிக்கு அதிசாரத்தில் போகிறார். அந்த வகையில் இந்த ஆண்டு கன்னி ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகும் பலன்கள், பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து தெரிந்து கொள்ளலாம். கன்னி ராசிக்காரர்களுக்கு பிள்ளைகளின் படிப்பு தடை, உத்தியோக தடை, வியாபார தடை, தொழில் தடை போன்ற அனைத்து தடைகளும் தவிடுபொடியாகும். அடுத்தடுத்து முன்னேற்றங்கள் ஏற்படும். கிடைக்கவே இல்லையா என்று காத்திருந்தவர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். உரிமங்கள் கிடைக்கும். அரசியலில் வெற்றி ஏற்படும். தேர்தல்களில் வெற்றி பெறும் வாய்ப்பு உள்ளது. அமைச்சர்கள் பதவி கிடைக்கும் யோகம் உள்ளது. புதிய பொறுப்புகள் வரும். அரசாங்க உத்தியோகங்கள் கிடைக்கும். குரூப் தேர்வுகளில் வெற்றி பெறும் யோகம் ஏற்படும். ஆடிட்டிங் படிப்பவர்கள் தேர்ச்சி பெறும் யோகம் ஏற்படும். திருமணத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் நிவர்த்தியாகும். மறுமணத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் நீங்கும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். அலர்ஜி, ஒவ்வாமை, தலைவலி, மயக்கம் போன்ற பாதிப்புகளில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் ஜூன் மாதம் முதல் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். ஜூன் மாதம் வரைக்கும் குடும்ப விஷயத்தில் ரோஷம் காட்டாமல் இணக்கமாக செல்வது நல்லது. பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட ஏற்றமும் நம்பிக்கையும் அனுகூலத்தை ஏற்படுத்தும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். கோபம், ரோஷப்படாமல் இருப்பது நன்மை பயக்கும். பெருமாள், நரசிம்மர், விஷ்ணு வழிபாடு, திவ்ய தேசங்களுக்கு செல்வது, பிடித்த இடங்களுக்கு செல்வது, பெருமாளை தொடர்ந்து வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும்.
தினந்தோறும் கோவிந்த நாமங்களை கேட்பது, குருவாயூர் கிருஷ்ணர் வழிபாடு, நாராயணியத்தில் 100வது பாடல் கேட்பது, ஆழ்வார்கள் பாசுரம் கேட்பது, ஆண்டாளை வழிபாடு செய்வது, துளசி கொடுப்பது, பெருமாள் கோவிலில் அன்னதானத்துக்கு மிளகு, சீரகம், உப்பு போன்ற மளிகை சாமான்களை கொடுப்பது என ஏராளமான நன்மைகளை கொடுக்கும்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை ஃபாலோ பண்ணுங்க.